வணக்கம், நான் Parthen Samaithen அன்னபூர்ணி. இன்றைக்கி நான் காமிக்க போகிறது வந்து ஒரு கார அடை இல்லைன்னா வடைன்னு சொல்லலாம். அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி கோவிலில் கொடுப்பா இல்லையா, அதே மாதிரி வடை. ஆனால் அது டீப் ஃப்ரைட் கிடையாது. இதுதான் நான் வந்து ஸ்ரீராம நவமிக்கு பண்ணியிருந்தேன். எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், சரி அது வந்து சொல்லிக் கொடுங்க மாமி அப்படின்னா நான் அவாக்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் வேணாம் இதையும் ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லி இன்றைக்கி போடுறேன். இதுக்கு தேவை வந்து இந்த மாதிரி கருப்பு உளுந்து, இது வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து, க சாரி கருப்பு உளுந்து. இதுலேயும் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். இது சரியாக தெரியலங்கிறதுக்காக அது அதில் காமிச்சேன், ஃபுல்லாக இருக்கிற பாட்டிலில் காமிச்சேன். அப்புறம் அரை கப்பு எதில் எடுத்துட்டு கருப்பு உளுந்து அதுலேருந்து அதே மெஷர் அதே கப்பு எடுத்துட்டு அரை கப்பு கடலை பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு. அப்புறம் அந்த உளுந்து எடுத்துட்டோம் இல்லையா, அதே கப்பால் அதே மெஷர்மெண்ட்டு ஒரு கப்பு வந்து அரிசி. இது இட்லி அரிசி ஆனால் பரவாயில்ல, இல்லை நீங்கள் சாதாரண சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கிறதுனால பரவாயில்ல. நான் வந்து இங்கே அந்த கொஞ்சம் ப்ரௌன் ரைஸாக இருக்கும் இல்லையா, அந்த ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம், அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தேவையான வத்த மிளகா. நீங்கள் யோசிச்சுக்கோங்க, ஒரு வேளை சுவாமிக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக பண்ணுறேன்னாக்கா கொஞ்சம் கூட மிளகா ஆட் பண்ணி உங்கள் ஆற்றுல நீங்கள் சேர்க்க மாட்டேன் வத்த மிளகா சுவாமி பிரசாதத்துக்குனா இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் எங்கள் ஆற்றுல வந்து கொஞ்சம் வத்த மிளகு சேர்ப்போம், பச்சை மிளகா தான் நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதனால இந்த வத்த மிளகாயை நான் கொஞ்சம் எடுத்துட்டு மிளகும் எடுத்துட்டுருக்கேன். இப்போ வந்து இதை ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று வந்து நான் இதெல்லாம் நல்லா நேற்று ராத்திரியே தண்ணியில் நல்லா அலம்பி நல்லா வெயிலில் வச்சுட்டு உலர்த்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நான் வந்து இதை வந்து பொடியாக பொடிச்சுட போகிறேன். இல்லை உங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இதை அரைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து மிக்சியில் இதை உடச்சின்னு வந்துடுறேன். ரவையாக உடைக்கணும். அதுக்கப்புறம் இதை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நம்ம முதல்ல வந்து இந்த மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, தனியா இதெல்லாம் பொடிச்சுன்னு வந்துடலாம். இந்த வத்த மிளகாயும் சேர்த்து அதுக்கப்புறமா அந்த அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். முதல்ல நான் வந்து இதை பொடிச்சுன்னு வந்துடுறேன்.
இப்போ நான் அது எல்லாத்தையுமே பொடிச்சுன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், அப்புறம் உப்பு போட்டிருக்கேன், பெருங்காயமாக ஆட் பண்ணிட்டுருக்கேன். பெருங்காயம் கூட சுவாமி பிரசாதத்துக்குன்னா சில பேர் ஆற்றுல போடுவாள், சில பேர் வந்து வீட்டில் அது போட மாட்டா. அது வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். வெண்பொங்கல் நைவேத்தியம் பண்ணும்போது கூட நான் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தோசை மாவு மாதிரி பிசைய வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சுக்கலாம். இதில் இன்னொன்று கூட இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த பொடியை முன்னாடியே கூட பொடிச்சு வச்சுக்கலாம். ஸ்நானம் பண்ணிவிட்டு நீங்கள் பொடிச்சு வச்சுட்டு அடுத்த நாள் கூட பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு டிஃபன் இது மாதிரி ஏதாவது பண்ணணுன்னா நீங்கள் இதை வந்து ஒரு டப்பாவில் பொடிச்சு வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு இதை நல்லா பெசரிட்டு இதில் வந்து வடையாக தட்டிடுறேன். இப்போ வந்து நான் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுருக்கேன். இங்கே மாவை அரைச்சது இருக்குது. கொஞ்சம் தண்ணியை பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. தொட்டுன்ட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நான் வந்து தோசைக்கல் மேலே வச்சுருக்கேன். இப்போ நான் காமிக்கிறது வச்சுருக்கிறத. இப்போ நான் அதை வந்து தோசைக்கல் மேலே வச்சதை கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியை ஈ கையை ஈரம் பண்ணிட்டு தண்ணியில் இப்படி முள்ள முள்ள முடிஞ்ச வரைக்கும் மெல்லிசாக, ரொம்ப மெல்லிசாக வேண்டாம், அப்படி எடுக்க வராமல் போயிடக்கூடாது. இது மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு சுற்றி வர நான் வந்து விட போகிறது வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் நெய்யிலேயே வேணாலும் போடலாம், இல்லை நெய் பொடிக்காதுன்னா எண்ணெயை விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடலாம். மூடிட்டு அது வேந்ததுக்கப்புறமா நம்ம அதை திருப்பி போட்டுடலாம். இப்போ நான் அதுக்கு வெண்ணெயும் சாரி நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் கேஸை பெருசாக்கிக்கிறேன். பெருசாக்கின்ட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம அதை பார்த்துக்கணும், அது வேகணும் கரெக்டாக. ஆனால் அட் the same time அது கரியக்கூடாது. இப்போ நான் அதில் வந்து எண்ணெயும் கொஞ்சமாக நெய்யும் விட்டு கொடுத்துட்டேன். இதை மொல்லமாக நம்ம திருப்பி போடலாம். உங்களுக்கு வேகலைனாக்கா நீங்கள் மூடி வச்சு கூட பண்ணலாம். இப்போ தெல்லாம் இப்படி பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு எடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாக கூட தட்டிக்கலாம். தட்டி பார்த்துட்டு எதை எது வேகிறதோ அது முதல்ல நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வேலை சுலபமாயிடும்.
இப்போ நம்மளோட நல்ல கிறிஸ்பியான அந்த வடை ரெடி ஆகிடுத்து. இது நல்ல மிளகு வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுத்ததும் போட்டிருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு தட்டுக்கு நான் மாற்றின்ட்டு அது நல்ல கிறிஸ்பியாகவே இருந்தது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இங்கே வெல்லம் வச்சுருக்கேன். இந்த இடத்துல கொஞ்சம் தேங்காய் பால் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஏலக்காயும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வெல்லமும் கலந்து வச்சுருக்கேன். இது மிளகு மிளகாய் எல்லாம் போட்டதுனால நல்லா காரசாரமாக இருக்கும். அதனால் இதுக்கு சட்னி எதுவும் தேவைப்படாது. இதுவே ரொம்ப சூட்டபுளாக இதுக்கு மேட்ச் ஆகும். Hope you all will like this. If you like my video, please subscribe to my channel. Thanks a lot for watching. Thank you.